Divya Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்கழியின் சிறப்புமிக்க இருபத்தி எட்டாவது நாளில் நாம் இருக்கிறோம். மாணிக்கவாசகர் அருளிய திருப்பள்ளி எழுச்சியின் எட்டாவது பாடலை நாம் பார்க்கவிருக்கிறோம். முந்திய முதல் நடு இறுதியும் மானா என தொடங்கும் பாடல். ராகம் பூபாளம், தாளம் ஆதி. முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.